தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி பிரண்டை சட்னி செய்ய போகிறோம் பாருங்கள். துவையலாகவும் எடுத்துக்கலாம், சட்னியாகவும் எடுத்துக்கலாம். பிரண்டை சட்னி செய்ய போகிறோம் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரண்டை நல்லா வதக்கி பிரண்டையை பாருங்கள், பிரண்டையை பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணி வேறு ஒன்றும் போடலை. டாக்டருங்க எண்ணெய் சேர்க்க வேண்டாம், எண்ணெய் சேர்க்க வேண்டாம், கொலஸ்ட்ரால் இருக்குன்னு டாக்டருங்க சொல்கிறதுனால இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த பிரண்டையை பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த முத்துனதெல்லாம் ஒதுக்க வேண்டாம், இது மாதிரியே கட் பண்ணிக்கிறலாம் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணிவிட்டு மிளகாய் தூள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா இது மாதிரிக்கு மிளகாய் கொஞ்சம் காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி போட்டுக்கிறலாம். இப்போ அதையும் கிள்ளி போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாயை தான் கிள்ளி போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி இது இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோம். ஏன்னா நெல்லிக்காய் சேர்க்குறதுனால புளியை குறைச்சி கம்மி பண்ணி சேர்த்துருக்கோம். இது ஒரு கட்டு பிரண்டை. இந்த பிரண்டை வந்து ஒரு கட்டு. இந்த ஒரு கட்டையும் நான் வேஸ்ட்டு பண்ணலை, இப்படியே தான் செய்கிறேன். இந்த ஒரு கட்டு பிரண்டையும் அப்படியே கட் பண்ணி போட்டு இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இது மாதிரி செஞ்சு இந்த மாதிரிக்கு நல்லா இப்படி வேக விட்டுறணும். இதை வேக விட்டு இறக்கி இப்படி ஆற வச்சிடணும். நல்லா இப்படி வேக விட்டு இதை இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா பாருங்கள், இது மாதிரி பாட்டில்களில் எடுத்து இந்த பாட்டில் இருந்தால் இப்போ நான் இந்த எடுத்து போட்டு ஆற வச்சு இது ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. இப்போ 5 நாளைக்கு இதில் போட்டு வச்சுருந்தேன். இந்த 5 நாளைக்கு பிறகு என்ன செஞ்சுருக்கேன், இந்த எண்ணெய் சட்டியில் போட்டு மறுபடியும் சூடு பண்ணுறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுருந்தேன். வச்சுட்டு எனக்கு அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகிற வேலை வந்துருச்சு. நான் ஊருக்கு போயிட்டு வந்த உடனே இப்போ மறுபடியும் எடுத்து நான் சூடு பண்ணுறேன். சூடு பண்ணி ஆற வச்சு மறுபடியும் இந்த பாட்டில் போட்டு வச்சுக்கிருவேன். போட்டு வச்சுட்டு டெய்லி சட்னிக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ டெய்லியோ நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பிரண்டை சட்னியை செஞ்சு யூஸ் பண்ணிக்கிறலாம். இது ஒரு கட்டாக வாங்கினாலும் நிறையா இருக்குன்னுட்டு நான் இந்த மெத்தடில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியே வச்சுக்கிட்டோம்னா பிரண்டை சேர்க்குறது ரொம்ப நல்லது. எல்லா டாக்டருங்களும் சேர்க்க சொல்கிறாங்க, நம்மளும் சேர்க்குறது நல்லது. காலுக்கு நார்ச்சத்து இதெல்லாம் சத்து இதில் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கு என்ன செஞ்சுருக்கோன்னா, இதில் வேறு ஒன்றும் சேர்க்கல. மிளகாய் இப்போ இதை நல்லா கழுவிட்டு இதை மாதிரி கட் பண்ணி போட்டு, இந்த பாருங்கள், இந்த சைஸு கட் பண்ணி போட்டிருக்கோம். கட் பண்ணி போட்டு மிளகாய் இப்போ கிள்ளி போட்டு கொஞ்சோண்டு ஒரு கடுகு அளவுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சும்மா உதிரியாக போட்டு இப்படியே வேக வச்சுட்டோம். இதை வேக வச்சு எடுத்து டப்பாவில் வச்சுக்கிறோம். இதை எடுத்து இப்போ இது நல்லா இது மாதிரி நல்லா இந்த சூடேறி நல்லா கொதிச்சிருச்சு. இதை எடுத்து என்ன செய்வோம், நம்ம ஆற வச்சு இந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிறணும். அடைச்சி வச்சுட்டா எப்போல்லாம் தேவைப்படுதோ, நைட்லேயோ காலையிலையோ துவையலுக்கு வேணுமோ தேவைப்படுதப்பெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்து நம்ம பூண்டு குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, பூண்டு குழம்பு மிளகு குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன செய்யலாம், இதில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறலாம். அந்த மிளகு குழம்பு பூண்டு குழம்பு வைக்கும்போது இதில் கொஞ்சம் சேர்த்து அந்த குழம்புலேயும் சேர்த்துக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும் அந்த குழம்பு. அந்த மாதிரி போட்டு இதை அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழம்போட சேர்த்து மிளகு குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு வைக்கும்போது இந்த இதில் கொஞ்சம் இந்த மிளகாயை ஒதுக்கிட்டு இப்படி போட்டு சேர்த்து வச்சுக்கிறலாம். நல்லாயிருக்கும் குழம்பு, ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. இப்போ தான் நம்ம இதை தான் சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், அதில் தான் கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிட்டேன். அந்த வெந்ததில் தான் கொஞ்சம் அள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை வச்சுருக்கோம், உப்பு தேவையான அளவு வச்சுக்கிட்டோம், பூண்டு வச்சுருக்கோம், நெல்லிக்காய் முன்னாடியே கட் பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் கருத்தாப்பில் போச்சு பழைய நெல்லிக்காய், இது சேர்த்துக்கிட்டோம். இது இப்போ பாருங்கள், இது தேவையான பொருள்களை சேர்த்து வச்சுருக்குறோம். இதெல்லாம் சேர்த்து இப்போ ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிடுவோமே. பாருங்கள், எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம துவையல் மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணியே ஊற்றிக்கிடலாம். இப்போ மூடிட்டு ஒரு மூடி போட்டுட்டு பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சட்னி அருமையாக இருக்குது பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நெல்லிக்காய் ரெண்டு நல்லா நெல்லிக்காய்க்கு சமம் அளவுக்கு இந்த இது வச்சுக்கிட்டோம், அந்த பிரண்டை வச்சுக்கிட்டோம். அப்போ அந்த நெல்லிக்காய் புளிப்பும் இந்த உரப்பும் எல்லாமே ஈக்குவலாக வந்துடும். இஞ்சி பூண்டு உரப்பும் எல்லாமே ஈக்குவலாக கிடச்சிரும். பாருங்கள், அருமையான சட்னி. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோமே. பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம். இது பாருங்கள், அருமையான சட்னிப்பா, அருமையான சட்னி. சாதத்துக்கு, சாம்பாருக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த சைடில் வச்சுக்கிறலாம். அருமையான சட்னி. இதில் சேர்ந்துருக்க ஜாமான்லாம் அருமையான ஜாமான், சேர்ந்துருக்கிற ஜாமான்லாம். இதை அடுப்பில் வச்சு எரிக்க வேண்டாம், தாளிக்க வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். நம்ம இதை இஷ்டம் தான் தாளிக்கிறது வந்து நம்மளோட இஷ்டம். தாளிக்காமே தான் இப்போ நான் சாப்பிட போகிறோம். நாங்கள் தாளிக்காமல் தான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இதை இப்படியே சாப்பிட்டு மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிறலாம். ஒரு பாத்திரத்தை டப்பா போட்டு மூடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நைட்டு செஞ்சோம்னா இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்படியே எடுத்து மூடி ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுத்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டு இதை இப்படியே பரிமாறிக்கிறலாம். அருமையான சட்னி பாருங்கள். இந்த அருமையான சட்னியை விடாதீங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சேர்ந்துருக்க பொருளெல்லாம் அருமையான பொருள். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். சட்னி சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நெல்லிக்காய் சேர்ந்துருக்கனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.
எல்லாருக்கும் இது சட்னி சாப்பிட்றது எல்லாருக்குமே பிடிக்கும். சாப்பிட்றது மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா அருமையான சட்னி. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறீங்க.